வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. அனைத்து நண்பர்களுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வாங்க இன்றைய அனைத்து காய்கறிகள் விலை நிலவரம் பார்த்துடலாங்க. பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட பை ஐநூறுரூவாயிலிருந்து ஏழ்நூறுரூவா வரைக்கும் இன்றைக்கி திருப்பூர் மார்க்கெட்டில் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா வரத்த திருப்பூர் மார்க்கெட்டுக்கு சுத்தமாகவே ரொம்ப ரொம்ப கம்மிங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுவாயிலிருந்து பை ஆயிரம் ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. மொத்த எடை பார்த்தீங்கன்னா ஒரு பையின் எடை இருபது கிலோங்க. புடலங்காய்ங்க ஒரு கட்டு இரநூறுவாயிலிருந்து நானூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. மொத்தம் பதினஞ்சு கிலோங்க அது. சுரைக்காய் பந்தலுங்க இரநூறு டு இரநூத்தம்பதுங்க பந்தலுங்க. நார்மல் காடு சுரக்காய் பார்த்தீங்கன்னா தரையில் படுறது நூறுரூவாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. பாகற்காய்ங்க ஐநூறுரூவாயிலிருந்து ஆறுநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. இது எடை இருபது டு இருபத்தி ரெண்டு கிலோ வருங்க. பீர்க்காய் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாயிலிருந்து ஐநூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. இதனால் எடை பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ வருங்க. முள்ளங்கிங்க பை இரநூறுவாயிலேருந்து நானூறுரூவாய்ங்க. இது மொத்த எடை பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு கிலோ வருங்க. பீட்ரூட் பை ஏழ்நூறுவாயிலிருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. மொத்த எடை பார்த்தீங்கன்னா முப்பது கிலோ வருங்குது. ஒரு கிலோ பூண்டு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாயிலிருந்து நானூறு நானூற்றி இருபது வரைக்கும் பூண்டின் தரத்திற்கேற்ப விற்பனையாகுதுங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா தக்காளி இன்றைக்கி விலை வந்து ரொம்ப ரொம்ப விலை கம்மிங்க. இன்றைக்கி நூறுரூவாயிலிருந்து நூற்றி ஐம்பது, ஒரு சில நல்லா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான தக்காளி இருந்தால் இரநூறுவாய்க்கு தான் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி தழை ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா நாலு ரூபாயிலிருந்து அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா அதுவும் விலை ரொம்ப ரொம்ப வீழ்ச்சிங்க. இரநூறு இரநூத்தம்பதுலேருந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது, ஒரு சில பையில் மட்டும் ஐநூறுக்கு விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தாரங்காயும் பார்த்தீங்கன்னா விலை வீழ்ச்சிங்க. இன்றைக்கி நானூறுரூவாயிலிருந்து ஐநூறுரூவா வரைக்கும் பை விற்பனையாக இருக்குதுங்க. கத்திரிக்காயும் இன்று விலை குறைவு தானுங்க. பை பார்த்தீங்கன்னா முந்நூறு முந்நூற்றி ஐம்பதுலேருந்து ஐநூறு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பொரியல் தட்டை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான தட்டையாக இருந்தால் ஐநூறுரூவாயிலிருந்து ஆறுநூறுவா வரைக்கும் இன்றைக்கி வந்து பொரியல் தட்டை வந்து விற்பனையாக இருக்குதுங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ இடம் கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாயிலிருந்து ஆறுநூறுவா வரைக்கும் அரசாணி வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பூசணிக்காய்ங்க முப்பத்தி எட்டு சரிங்க நாற்பத்தி அஞ்சு கிலோ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூறுவாயிலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. காலிஃப்ளவருங்க நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து நானூறுரூவா வரைக்கும் பூவின் தரத்திற்கேற்ப விற்பனையாக இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.